ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தருடைய பிள்ளைகளே, கடந்த ஒன்பது மாதங்கள் கர்த்தர் நமக்கு நல்லவராக இருந்தார், மாறாதவராக இருந்தார், அற்புதங்களை செய்கிற கர்த்தராக இருந்து நம்மை இம்மட்டும் வழிநடத்தி வந்த கர்த்தர் இந்த பத்தாவது மாதத்தில் நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் வழிநடத்தும்படி, பாதுகாக்கும்படி, நாம் கூட இருந்து நமக்கு உதவி செய்யும்படி கர்த்தர் உதவி செய்ய போகிறார். பயப்படாதிருங்கள். இந்த பத்தாவது மாதம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு ஆசீர்வாதத்தின் மாதமாய் மாறும் என்று சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். பத்தாவது மாதம் ஒரு வெற்றியின் மாதமாய் மாறும். இந்த பத்தாவது மாதம் நீ இழந்து போன எல்லா நன்மைகளையும் திருப்பிக் கொள்ளுகிற நாட்களாய் மாறப்போகிறது. இந்த பத்தாவது மாதம் கர்த்தர் உங்களை சந்தோஷப்படுத்துகிற ஒரு நாளாய் மாறப்போகிறது. இயேசுவின் நாமத்தில் நீங்கள் வாழ்ந்திருப்பீர்கள். எந்த இடத்தில் நீங்கள் தோற்று போனீர்களோ அதே இடத்தில் கர்த்தர் உங்கள் தலையை உயர்த்துகிற ஒரு நாளாய் மாறப்போகிறது. பயப்படாதிருங்கள். விசுவாசத்தோடு கூட வார்த்தைகளை கவனியுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த பத்தாவது மாதத்துக்கென்று ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு வார்த்தை ஆதியாகமம் பனிரெண்டாம் அதிகாரம் இரண்டாவது வசனத்தின் கடைசி பகுதி சொல்கிறது, நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் ஒவ்வொருவரையும் பார்த்து ஆண்டவர் தனித்தனியாய் சொல்கிறார், என் பிள்ளையே, நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். உங்கள் ஒவ்வொருவரையும் பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலையை பார்த்து சோர்ந்து போகாதே. இந்த சூழ்நிலைகள் முற்றிலுமாய் மாற்றப்படும். ஆண்டவர் தெளிவாய் சொல்லுகிறார், உனக்கு ஆசீர்வாதமும் நன்மையும் உண்டாக போகிறது. எந்த சூழ்நிலை மாறினாலும் இயேசு மாறுவதில்லை. அவர் சொல்லுகிறார், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். வேலை செய்கிற இடத்திலே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். நீங்கள் வேலை செய்கிற இடத்திலே மேல் அதிகாரியுடைய கண்களிலே கர்த்தர் உங்களுக்கு ஆசீர்வாதங்களை கட்டளையிடப் போகிறார். எந்த இடத்தில் நீங்கள் நெருக்கப்பட்டீர்களோ அதே இடத்தில் கர்த்தர் உங்களுக்கு ஆசீர்வாதங்களை கட்டளையிடப் போகிறார். ஆண்டவர் சொல்கிறார், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளை, ஆபிரகாமுடைய பெயரை மாற்றுவதற்கு முன்பு ஆபிராம் என்று சொல்லி பெயர் இருந்தது.
ஆபிராமை நோக்கி ஆண்டவர் சொல்லுகிறார், ஆபிராமே, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், நான் உன்னை பெரிய ஜாதியாக்குவேன், உன் பெயரை நான் பெருமைப்படுத்துவேன் என்று சொன்னார். இன்றைக்கும் அதே ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதிப்பேன், உன் பெயரை நான் பெருமைப்படுத்தி உன்னை ஆசீர்வதிப்பேன், உனக்கு நன்மையும் பாக்கியமும் உண்டாய் இருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்க வேண்டும் என்றுதான் விரும்புகிறார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் விருப்பம் என்ன? ஆண்டவரை தேடுகிற எல்லா பிள்ளைகளும் ஆசீர்வாதமா இருக்கணும். ரட்சிக்கப்பட்ட ஒரு கர்த்தருடைய பிள்ளை ஆசீர்வாதமா இருக்கணும். ஆண்டவரை தேடுகிற ஒரு குடும்பம் ஆசீர்வாதமாக இருக்கணும். இருக்கிற கிராமத்தில் குடும்பத்தார் நடுவில் நீங்கள் ஆசீர்வாதமாய் இருப்பதைத்தான் கர்த்தர் விரும்புகிறார். உங்கள் சூழ்நிலைகளை கர்த்தர் மாற்றி உங்களை ஆசீர்வதிப்பதுதான் கர்த்தருடைய பரிபூரண சித்தமாய் இருக்கிறது. என் அன்பு பிள்ளைகளை, நம் குடும்பத்தில் நம் பிள்ளைகளை வளர்க்கிறோம். பிள்ளைகள் ஆசீர்வாதமாய் இருப்பதை நாம் பார்க்கும் பொழுது சந்தோஷப்படுகிறோம். காரணம் என்ன? ஐயோ, என் பிள்ளை நன்றாயிருக்க வேண்டும் என்று தான் நான் இவ்வளவு கஷ்டப்பட்டேன், கர்த்தரின் பிள்ளையை ஆசீர்வதித்தார் என்று சொல்லி நாம் சந்தோஷப்படுவது போல ஆண்டவராகிய தேவனும் அவரை தேடுகிற உங்களையும் என்னையும் ஆசீர்வதித்து அழகு பார்க்க விரும்புகிறார். அந்த ஆண்டவர் இன்றைக்கு உங்கள் குடும்பத்தில் நீங்க இருக்கிற இடத்தில் உங்களை தேடி வந்திருக்கிறார். ஒருவேளை பெற்றெடுத்த பிள்ளைகள் கூட உங்களை மறந்து போயிருக்கலாம். உதவி செய்ய யாரும் இல்லை என்று சொல்லி நிற்கலாம். என்ன செய்வோம் என்று சொல்லி மனவேதனையோடு கூட நீங்கள் நிற்கிறீர்களா? உங்களை பார்த்து தான் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பதற்கு ஆண்டவர் நம்மிடத்திலே எதிர்பார்க்கிற ஒரு காரியம் என்ன? கீழ்ப்படிதல். கீழ்ப்படிதல் தான் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையிலே முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. எந்த ஒரு மனிதன் கர்த்தருடைய சத்தத்துக்கு செவி கொடுத்து ஆண்டவருடைய வார்த்தையின்படி வாழும்படி தன்னை அர்ப்பணிக்கிறானோ அந்த மனுஷனைத்தான் ஆசீர்வதிக்கிறார். ஆண்டவருடைய சத்தத்துக்கு செவி கொடுக்கிற ஒரு பிள்ளையை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். தேவ சமூகத்தில் ஜெபிக்கிற ஒரு பிள்ளையை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். என் அன்பு கர்த்தருடைய பிள்ளையை ஆண்டவர் சொல்லுகிறார், ஆபிராம், நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் விட்டு நான் காண்பிக்கும் தேசத்துக்கு போ என்று சொன்னார். எங்கே போ என்று சொல்லவில்லை, நான் காண்பிக்கும் தேசத்துக்கு போ. உடனேயே ஆண்டவரிடத்தில் போய் நான் எங்கே போனோம் ஆண்டவரே, இப்போ போகணுமா, இல்லை சில நாட்கள் கழிந்து போனால் போதுமா என்று சொல்லி கேட்கவில்லை. ஆண்டவர் சொன்ன வார்த்தைக்கு மறு உத்தரவு ஒன்றும் சொல்லாமல் வேதம் சொல்கிறது, ஆபிராம் புறப்பட்டு போனார். கர்த்தருக்கு கீழ்ப்படிந்தார், தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தார். என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளை, தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்த ஆபிராமை கர்த்தர் பார்த்து சொல்லுகிறார், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். நீ என் வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறபடியினால் நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். என் வார்த்தையை ஏற்றுக்கொண்டபடியினால் நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். வார்த்தையின்படி வாழ உன்னை ஒப்பு கொடுத்தபடியினால் நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். இன்றைக்கு நீ பார்க்கிற எல்லா சூழ்நிலையும் மாறப்போகிறது. ஆபிராம், நீ கவலைப்படாதே. நீ ஒருவனாய் இருக்கும் பொழுது நான் உன்னை அழைத்திருக்கிறேன் உன்னை ஆசீர்வதிப்பதற்காக. மனுஷனால் அற்பமாய் எண்ணப்படும் பொழுது கர்த்தர் சொல்லுவார், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். என் அன்பு கர்த்தருடைய பிள்ளையே, கர்த்தர் உன்னை கைவிட மாட்டார். கவலைப்படாதே, கர்த்தருடைய கை உனக்காய் இருக்கிறது. துக்கப்படாதே, கர்த்தருடைய கை உனக்காய் இருக்கிறது. நீ பயப்படுகிற காரியம் உனக்கு சம்பவிப்பது இல்லை. இந்த பத்தாவது மாதம் நீ ஆசீர்வாதமாய் இருக்கும்படி கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்க போகிறார். எனக்கு தெரியும், இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு தெளிவாய் சொல்லுகிறேன், உங்க குடும்பத்தில் ஆசீர்வாதங்கள் நன்மைகள் வர முடியாதபடி இருக்கிற எல்லா தடைகளும் இயேசுவின் நாமத்தில் விலக போகிறது. எல்லா கட்டுகளும் உடைய போகிறது. வேதம் என்ன சொல்லுகிறது? நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். என் அன்பு சகோதரன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். அன்பு சகோதரி, நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். அன்பு தாயே, தகப்பனே, நீங்கள் ஆசீர்வாதமாகத்தான் இருக்க போகிறீர்கள். வேத வசனத்தின்படி ஆண்டவர் சொல்லுகிற ஒவ்வொரு வார்த்தைக்கும் நீங்கள் செவி கொடுப்பது உண்மையானால், தேவனுடைய வார்த்தைக்கு நீங்கள் செவி கொடுத்து நடப்பது உண்மையானால், கர்த்தருக்கு பயந்து நடப்பது உண்மையானால் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவனுடைய சத்தத்துக்கு செவி கொடுங்கள். கலாத்திய சபையை பார்த்து ஆண்டவர் சொன்னார், கலாத்தியர் மூன்றாம் அதிகாரத்திலே, புத்தி இல்லாத கலாத்தியரே என்று சொல்லி கூப்பிட்டு சொல்லுகிறார். சத்தியத்துக்கு செவி கொடாதபடிக்கு உங்களை மயக்கினவன் யார்? வார்த்தைகளுக்கு செவி கொடுக்காதபடிக்கு, வார்த்தையின்படி வாழ முடியாதபடி உங்களை தடுத்தவன் யார்? உங்களை மயக்கினவன் யார் என்று சொல்லி கேட்டார். என் அன்பு கர்த்தருடைய பிள்ளையே, சத்தியத்துக்கு கீழ்ப்படியுங்கள். மாய்மாலமான வார்த்தைகள், புரட்டு வார்த்தைகள் தேசத்தில் பரவி கொண்டிருக்கிறது. சத்தியத்தை புரட்டுகிற வஞ்சகர்கள் தேசத்திலே எழும்பியிருக்கிறார்கள். பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் கண்டித்து உணர்த்தும் பொழுது தேவ சமூகத்தில் தவறுகளை உணர்ந்து, ஆண்டவரே என்னை மன்னியும் என்று சொல்லி நீ ஜெபிப்பது உண்மையானால் கர்த்தர் சொல்லுகிறார், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். உன்னோடு நான் பேசும் பொழுது அந்த வார்த்தைக்கு உன்னை ஒப்பு கொடுத்து நீ கீழ்ப்படிவாயானால் ஆண்டவர் சொல்லுகிறார், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். இயேசுவின் நாமத்தில் எல்லா சூழ்நிலைகளும் உங்களுக்காய் மாறப்போகிறது. யார் கீழ்ப்படுகிறார்களோ அவர்களுக்குத்தான் ஆசீர்வாதம். ஆண்டவர் சொன்னார், பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதல் உத்தமம். நீ எனக்கு ஆடுகளை கொடுக்கலாம், நீ எனக்கு பலி பொருட்களை கொடுக்கலாம், அதில் நான் சந்தோஷப்படுவது இல்லை. நீ கீழ்ப்படிவாயானால் உன் பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதல் உத்தமம் என்று கர்த்தர் சொல்லுகிறார். என் அன்பு சகோதரனே, கர்த்தருடைய அழைப்பை பற்றும் ஆண்டவருடைய வார்த்தைக்கும்படி ஆண்டவருக்காக ஜீவிப்பேன் என்று சொன்ன வார்த்தை இன்னைக்கு எங்கே போனது? ஆண்டவருக்காக வாழ முடியாதபடிக்கு ஏதோ ஒரு சூழ்நிலை உங்களை தடுத்து வைத்திருக்கிறது. கர்த்தர் சொல்லுகிறார், என் வார்த்தைக்கு செவி கொடுத்து நீ என் திட்டத்தை செய்வாயானால், என் சித்தத்தை செய்வாயானால் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். என் குடும்பத்தில் பிரச்சனை, ஏன் தோல்விக்கு மேல் தோல்வி, நஷ்டத்துக்கு மேல் நஷ்டம், ஏன் ஆண்டவரே என்று கேட்கிறாய். ஆண்டவர் சொல்லுகிறார், நீ என் சத்தத்துக்கு செவி கொடுத்தால், நீ என் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தால் என் வார்த்தை உனக்கு நன்மை செய்யாமல் இருக்குமோ? நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவது இல்லை. நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். கீழ்ப்படுகிற பிள்ளைகளை தான் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். சத்தியத்தின்படி நடக்கும்படி, சத்தியத்தின்படி வாழும்படி ஒப்பு கொடுக்கிற பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். எல்லா சூழ்நிலைகளும் இயேசுவின் நாமத்தில் மாறி போகும் என்று பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகிறார். என் அன்பு கர்த்தருடைய பிள்ளையே, நீ காற்றையும் காண மாட்டாய், மழையையும் பார்க்க மாட்டாய், ஆனாலும் வாய்க்கால்கள் தண்ணீரால் நிரம்பும். இயேசுவின் நாமத்தில் நீங்கள் எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாய் இருக்கும்படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். யார் கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கிறார்களோ, நான் என்ன செய்ய வேண்டும், நான் என்ன செய்ய சித்தமாய் இருக்கிறீர் என்று சொல்லி யார் கேட்கிறார்களோ அவர்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஆபிராம் கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுத்த பொழுது கர்த்தர் அவனை வெளியே அழைத்து கொண்டு போய் ஆண்டவர் சொல்லுகிறார், ஆபிராம், நான் உன்னை பேர் சொல்லி அழைத்திருக்கிறேன், அது மாத்திரம் அல்ல, நான் உன்னை பெரிய ஜாதியாக்க போகிறேன். ஒருவனாயிருக்கிற உன்னை நான் அழைத்தேன், நீ என் வார்த்தைக்கு செவி கொடுத்து என் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து எங்கே போவது என்றைக்கு போவது என்று யோசித்துக் கொண்டிராமல் என் வார்த்தைக்கு செவி கொடுத்து நீ இறங்கி வந்தபடியினால் அன்று சொல்லுகிறார், நான் உன்னை பெரிய ஜாதியாய் மாற்றப் போகிறேன். என் அன்பு கர்த்தருடைய பிள்ளையே, ஒரு திரள் கூட்டம் ஜனத்திற்கு ஒரு தலைவனாய் உன்னை மாற்றப் போகிறேன்.
ஒரு அற்பமாய் எண்ணப்படுகிற உன்னை உயர்த்தி அழகு பார்க்க போகிறேன். ஒரு திரள் கூட்டத்துக்கு நீ தலைவனாய் மாறுவாய், விசுவாசிகளின் தகப்பனாய் மாறுவாய். ஆபிரகாமை ஆசீர்வதிப்பது எனக்கு பிரியம்தான், இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பது எனக்கு பிரியம் என்று சொன்ன கர்த்தர் ஆபிரகாமை ஆசீர்வதிக்கும்படி இறங்கி வந்தார். ஆபிரகாம் ஆசீர்வாதமாய் இருப்பது கர்த்தருடைய விருப்பமாய் இருந்தது. காரணம் என்ன தெரியுமா? ஆபிரகாம் எல்லாவற்றுக்கும் கீழ்ப்படிந்தபடியினாலே வேதம் சொல்லுகிறது, உன்னை பெரிய ஜாதியாக்குவேன். இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலைகள் மாறப்போகிறது. இன்றைக்கு உனக்கு யாரும் இல்லை, ஒரு அனாதையை போல் நின்று கொண்டிருக்கிறாய். உதவ யாரும் இல்லை, அனாதையை போல் நின்று கொண்டிருக்கிறாய். உன்னை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். ஆசீர்வாதமாய் இருப்பது எப்படி தெரியுமா? கர்த்தர் உங்களை ஒரு ஜாதியாய் மாற்றுவார், பெரிய ஜாதியாய் கர்த்தர் மாற்றுவார். என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, இரண்டாவது சொல்லுகிறார், நான் உன்னை பெரிய ஜாதியாய் மாற்றுவேன் சொன்ன கர்த்தர் இரண்டாவது சொல்லுகிறார், உன் பெயரை நான் பெருமைப்படுத்துவேன். தெளிவாய் சொல்லுகிறார், ஆபிராம், நான் உன் பெயரை பெருமைப்படுத்துவேன். உன் பெயருக்கு விரோதமாய் விதைக்கப்பட்ட வித்து அழிக்கப்படும். உன் பெயரை கெடுக்கும்படி உனக்கு விரோதமாய் எழும்பின சத்துருக்கள் வெட்கப்படுவார்கள். உன் பெயரை நான் பெருமைப்படுத்துவேன். உங்க குடும்பத்தை கர்த்தர் பெருமைப்படுத்துவார். உங்க பிள்ளைகளை கர்த்தர் பெருமைப்படுத்துவார். ஐயா, எங்க பிள்ளைகளுடைய பெயர் கெட்டுப்போய் கிடக்கிறது. ஐயோ, என் குடும்பத்தின் பெயர் கெட்டுப்போய் கிடக்கிறது, என் வீட்டின் பெயர் கெட்டுப்போய் கிடக்கிறது என்று சொல்லுகிறீர்களா? உங்களை பார்த்து தான் கர்த்தர் சொல்லுகிறார், உங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் பெயரை பெருமைப்படுத்துவேன். எல்லா சூழ்நிலைகளும் உனக்கு மாறப்போகிறது. எங்கே பெயர் இல்லையோ அங்கே உனக்கு உன்னை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக நான் வைப்பேன். எல்லா சூழ்நிலைகளும் மாறும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அற்புதங்கள் நடக்கும். என் அன்பு கர்த்தருடைய பிள்ளையே, எந்த இடத்தில் உன் பெயர் கெட்டு போனதோ அதே இடத்தில் உன்னுடைய பெயர் பெருமைப்படும். எந்த குடும்பத்தார் நடுவில் உங்கள் பெயர் கெட்டு போனதோ அந்த குடும்பத்தார் நடுவில் உங்கள் பெயர் பெருமைப்படும். எந்த மனுஷனுக்கு நடுவில் உங்கள் பெயர் கெட்டு போனதோ அவர்களுக்கு நடுவில் ஆண்டவராகிய தேவன் உங்கள் பெயரை பெருமைப்படுத்துவார். நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பிதா, குமாரன், பரிசுத்தாவி நாமத்தில் நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். என் அன்பு கர்த்தருடைய பிள்ளையே, ஆசீர்வதிக்கிற கர்த்தருடைய கை உங்க வீட்டுக்குள்ள இறங்கி வந்திருக்கிறது. உங்க வீட்டுக்குள் இருக்கிற சில சாபத்தின் அஸ்திபாரங்களை கர்த்தர் அசைக்கிறார். என் அன்பு கர்த்தருடைய பிள்ளையே, சாபத்தின் கட்டுகள் உடைக்கப்பட போகிறது. கர்த்தருடைய மகிமை உங்க மேல இறங்கி வருகிறது. நீங்கள் ஆசீர்வாதமாய் இருப்பீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். வேதம் என்ன சொல்லுகிறது? மூன்றாம் வசனம் சொல்லுகிறது, ஆபிரகாம், உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவர்களை சபிப்பேன், பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்றார். என் அன்பு கர்த்தருடைய பிள்ளையே, ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னை யார் ஆசீர்வதிக்கிறார்களோ, அவர்களை ஆசீர்வதிப்பேன். உன்னை யார் சபிக்கிறார்களோ அவர்களை சபிப்பேன். என்ன எவ்வளவு அழகான வார்த்தை. உங்களை ஆசீர்வதிக்கிறவர்களை கர்த்தர் ஆசீர்வதிக்க போகிறார். நீங்கள் நன்றாயிருக்க வேண்டும் என்று விரும்புகிறவர்களை கர்த்தர் ஆசீர்வதிக்க போகிறார். உங்கள் மேல் விரோதத்தோடு காய்மகாரத்தோடு உங்கள் அழிவை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறவர்களை அல்ல, நீங்கள் நன்றாய் வாழ வேண்டும் என்று யார் விரும்புகிறார்களோ அவர்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், உங்களை சபிக்கிறவர்களை நான் சபிப்பேன், உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை நான் ஆசீர்வதிப்பேன் என்று சேனைகளின் கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறார். எல்லா சூழ்நிலைகளும் இயேசுவின் நாமத்தில் மாறத்தான் போகிறது. கவலைப்படாதிருங்கள், இரக்கத்தின் தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். என் அன்பு கர்த்தருடைய பிள்ளையே, ஆண்டவர் குடும்பத்திலே இறங்கி வருவார். குடும்பத்தை அழிக்க நினைத்த சத்துருக்களுக்கு மத்தியில கர்த்தர் இறங்கி வருவார். பிள்ளைகளை அழிக்க நினைத்த சத்துருக்கள் மத்தியில கர்த்தர் இறங்கி வருவார். ஆண்டவர் ஏதோ ஒரு காரியத்தை இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுதே கர்த்தர் செய்கிறார். என் அன்பு கர்த்தருடைய பிள்ளையே, உன் குடும்பத்தை விட்டு சில கரிய உருவங்கள், குழப்பத்தை உண்டாக்கின பொல்லாத ஆவிகள், இழப்புகளை கொண்டு வந்த பொல்லாத ஆவிகள், நஷ்டங்களை கொண்டு வந்த பொல்லாத ஆவிகள், நிம்மதியை கெடுத்து சமாதானத்தை கெடுத்து மரணத்தை எதிர்நோக்கி வைக்கிற பொல்லாத போராட்டங்கள் குடும்பத்தை விட்டு விலக போகிறது. எல்லா வியாதி படுக்கை இயேசுவின் நாமத்தில் இன்றைக்கு மாறி நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். இன்றைக்கு நீ பார்க்கிற எல்லா சூழ்நிலைகளும் உங்களுக்காக மாற்றப்படும். கர்த்தர் உங்க கூடவே இருக்கிறார். பயப்படாதே சிறுமந்தையே, ராஜ்யத்தை கொடுக்கும்படி பிதா சித்தமாய் இருக்கிறார் என்ற வார்த்தையின்படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களை சபிக்கிறவர்களை கர்த்தர் சபிப்பார். காரணம் என்ன தெரியுமா? நீ கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து ஆண்டவருடைய வார்த்தையின்படி வாழ உன்னை ஒப்பு கொடுத்தபடியினால் நீ ஆசீர்வாதமாய் இருக்கும்படி உன்னை கர்த்தர் அழைத்திருக்கிறபடியினால் கர்த்தர் சொல்லுகிறார், நீ ஆசீர்வாதமாகத்தான் இருக்க போகிறாய் என்று கர்த்தர் சொல்லுகிறார். என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்கள் தேவ சமூகத்திலே ஜெபிக்கணும். இரண்டாவது, யாரை கர்த்தர் ஆசீர்வதிப்பார் தெரியுமா? ஜெபிக்கிறவர்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். வேதம் என்ன சொல்லுகிறது? லூக்கா பதினெட்டாம் அதிகாரத்திலே ஆண்டவர் சொல்லுகிறார், சோர்ந்து போகாமல் ஜெபம் பண்ணு. என் அன்பு கர்த்தருடைய பிள்ளையே, சோர்ந்து போகாமல் ஜெபியுங்கள். ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறது வரை நீங்கள் சோர்ந்து போகாமல் ஜெபிக்கணும். யாக்கோபு ஜெபித்தான், என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய நான் உம்மை போக விடேன் என்று சொல்லி தேவ சமூகத்திலே அவருடைய பாதத்தை இறுக்கமாய் பிடித்து கொண்டு என்னை ஆசீர்வதியும் என்று ஜெபித்தது போல, இரவெல்லாம் உன் வீடு ஜெப வீடாய் மாறட்டும். இரவு நேரத்தில் தேவ சமூகத்திலே காத்திரு. இரவு நேரத்தில் தேவ சமூகத்திலே ஜெபி. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
ஆசீர்வதிக்கிறது வரை ஆண்டவரை விட்டுவிடாதிருங்கள். ஆசீர்வதிக்கிறது வரை ஜெபத்தை நிறுத்தாதிருங்கள். ஆசீர்வதிக்கிறது வரை தேவ சமூகத்தை விட்டுவிடாதிருங்கள். கர்த்தர் உங்க கூடவே இருப்பார். யாக்கோபை போல போராடி ஜெபி. என் அன்பு கர்த்தருடைய பிள்ளையே, நீ ஜெபிக்கிற ஜெபத்திற்கு வல்லமை உண்டு. யாக்கோபை ஜெபித்தானே, அதே போல் நீ ஜெபிக்க முடியுமானால் ஆண்டவர் சொல்லுகிறார், பூமியில் உள்ள சகல ஜாதிகளை பார்க்கிலும் நீ மேன்மையாய் இருப்பாய், நீ ஆசீர்வாதமாகத்தான் இருப்பாய் என்று கர்த்தர் சொல்லுகிறார். என் அன்பு பிள்ளைகளே, ஜெபிக்கிற கிருபையை கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள். ஜெபிக்கிற வல்லமையை கேளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த வார்த்தையின்படி இந்த மாதம் முழுவதும் கர்த்தர் உங்க கூட இருந்து உங்கள் பட்சத்திலிருந்து உங்களை ஆசீர்வதிப்பதை நீங்கள் பார்ப்பீர்கள். நல்ல ஆண்டவரே, இந்த வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். கடந்த ஒன்பது மாதங்கள் கண்மணி போல பாதுகாத்த கர்த்தர் இந்த பத்தாவது மாதத்திலே கர்த்தர் எங்களை கொண்டு வந்ததுக்காய் ஸ்தோத்திரம். தகப்பனே, உம்முடைய பிள்ளைகள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கு பதிலாக உம்முடைய பிள்ளைகளை திருப்தியாக்குவீராக, சந்தோஷப்படுத்துவீராக, சூழ்நிலைகளை மாற்றுவீராக, அற்புதங்களை செய்வீராக. இந்த மாதம் உம்முடைய பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படுகிற மாதமாய் மாறட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். எந்த காரியத்தில் அற்புதங்களை எதிர்பார்க்கிறார்களோ அற்புதங்களை செய்யுங்கள் அப்பா, தடைகளை மாற்றுங்கள் அப்பா, அக்கினியாய் வெளிப்படுங்கள் அப்பா, உதவி செய்யுங்க ஆண்டவரே. ஒவ்வொரு சகோதர சகோதரிகளை, பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வதிக்கிறேன். ஊழியங்களை ஆசீர்வதிக்கிறேன், சபையை ஆசீர்வதிக்கிறேன், விசுவாசிகளை ஆசீர்வதிக்கிறேன். ஊழியம் செய்கிற ஒவ்வொரு ஊழியர்களை, குடும்பங்களை இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வதிக்கிறேன். இவர்கள் ஆசீர்வாதமாய் இருப்பார்களாக. கர்த்தருடைய கிருபை பிள்ளைகளை மூடுவதாக, ஆசீர்வதிப்பீராக. வியாதிகள் பலவீனங்களை விலக்கி அற்புதம் செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அடுத்த வாரத்திலே இதே நேரம் இந்த நிகழ்ச்சியை பார்க்க தவறாதிருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.